அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 6/9/2024 ஆவணி மாதத்தின் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் வாராஹி தேவி வழிபாடு செய்கிறவங்க வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, சிறப்பு தாந்திரிக பரிகாரம் என்ன என்பதை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமியாக வேள்வியில் உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர உங்கள் குடும்ப உறுப்பினரின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். அதே போல் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்மமுகூர்த்த நேரம், அதன் பின் காலை 6 to 7 சுக்கிரகோரை நேரம், அதன் பின் 9:15 10:15க்குள்ள, அதன் பின் 10:30 12 ராகு கால நேரம், அதன் பின் மதியம் 1 to 2 சுக்கிரஹோரை, அதன் பின் மாலை 6 to 7, 8 to 9, இரவு 9:40 10:20க்குள்ள. இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் பூஜையை சுத்தம் பண்ணி வாராகி தேவிக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சு வாராகி தேவிக்கு செவ்வரளி மலரும் மல்லிகை மலரும் சாற்றுங்க. பிரசாதமாக எருமை தயிர், பச்சரிசியினால் செய்த உணவுகள், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, மாதுளம்பழம், வேர்க்கடலை. இப்போ நான் சொன்னதில் எது உங்களுக்கு சாத்தியமோ அதை வைங்க. என்னுடைய எல்லா பதிவுகளையும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், வழிபாடு செய்யும் போது ஐயோ எனக்கு ஒரு பொருள் இல்லை அதனால் எனக்கு இந்த பலன் கிடைக்காதோன்னு நினைக்காதீங்க. என்ன இருக்கோ அதை மனசார வச்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் மகா மாத்ரையை நமக, ஓம் மகா மாத்ரையை நமக. இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அது மாதிரி குரூப்பில் வந்து இந்த லிங்கை போஸ்ட் பண்ணி இந்த லிங்க்கு கீழே வந்து நான் மந்திரமும் கொடுத்துட்றேன். நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் குரூப்போட லிங்க்கு கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைய நாளில் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற நீங்கள் செய்ய வேண்டிய சிறப்பு தாந்திரிகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் பஞ்சமியில் வழிபடுறவங்க தவறாமல் செய்யுங்க. பஞ்சமி ஏன்னா சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பஞ்சமி திதி இருக்குது. அந்த நேரத்தில் எப்படி வழிபாடு செய்யணும்னு தனி பதிவு செய்கிறேன். அந்த பஞ்சமியில் நீங்கள் வழிபட போகிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் வழிபாடு செய்யும் போது உங்கள் கைகளில் தேங்காயை வைத்து கொண்டு வழிபாட்டை செய்யுங்கள். அந்த தேங்காயை பஞ்சமி திதியில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் தனி பதிவு செய்கிறேன். உங்கள் வேண்டுதல்கள் என்னவோ அதை தேங்காயை கையில் வச்சுட்டு சொல்லுங்கள். மந்திரம் சொல்லும் போதும் தேங்காயை கையில் வச்சுக்கோங்க. தேங்காயில் வந்து குடுமியை பிக்கக்கூடாது. குடுமியோடு வந்து முழு தேங்காயை ரெண்டு கைகள்லையும் நடுவில் வச்சு வாராகி தேவியை பார்த்தவாறு உங்கள் தேவை என்னவோ வாராகி தேவிட்ட சொல்லுங்க. அந்த தேங்காயை வைத்து தான் பஞ்சமி திதியில வழிபாடு செய்யணும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.